அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு சனியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது வருட சனி தசை யாருக்கு யோகம் செய்யும், பத்தொம்போது வருஷம் சனி தசை யாருக்கு நல்லது பண்ணும், யாருக்கு கெடுதலான விஷயங்களை பண்ணுன்னு இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்கலாம். சனி சனினா வந்து பார்த்திங்கன்னா இயற்கை பாவகிரகம், முதன்மையான பாவகிரகம் சனி தான். இப்போ எப்படி நவகிரகங்களில் முதன்மையான சுபகிரகம் குருன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் இவர் வந்து முதன்மையான பாவகிரகமாக வருவார். என்ன காரணம்னா இருள் கிரகம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சூரியனை விட்டு கடைசியில் இருக்கு, சூரியனை விட்டு விலகி லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய பிளானட்டே சனி தான். இருள் தன்மை கொண்ட கிரகம், ஒரு வெளிச்சமே இல்லாத கிரகமே சனி தான். அப்போ அந்த இருள் கிரகம் வந்து ஒரு மனுஷனுக்கு அந்த தசை வரும்போது ஒரு வழி ஒரு வழி பண்ணிட்டு தான் விடுது, வாழ்க்கையை இருட்டு பண்ணிடுதுன்னு சொல்லலாம். சொல்கிறாங்க பார்த்தீங்களா, சார் நான் பத்தொம்பது வருஷம் நல்லா இல்லை, நான் பதினஞ்சு வருஷமாக நல்லா இல்லை சொல்கிறவங்களாம் பாருங்கள், அவங்களுக்கு சனி தசை நடக்கும். யாருக்கு சனி யோகத்தை செய்யும், யாருக்கு அவயோகத்தை செய்யும்னு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். பத்தொம்பது வருஷம் சனி தசை யாருக்கு யோகத்தை செய்யும். சனி வந்து பார்த்திங்கன்னா கர்மா கிரகம், கர்மகாரகன் சனி. ஒரு கர்மாவை செயல்படுத்தக்கூடிய பிளானட்டே சனி பகவான் தான். அந்த சனி வந்து ஜாதகத்தில் நல்ல லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். நல்ல கர்மால பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். கெட்ட கர்மால பிறந்தவங்களுக்கு சனி பாருங்க ஆறு எட்டாம் அதிபதியால் சம்மந்தப்பட்டுருவார். அது வந்து கடக சிம்ம லக்னக்காரங்களுக்கெல்லாம் சனி தசை வேலையே செய்யாது. மறைமுகமாக சனி வந்து கெட்டு போயிருந்தாருன்னா, மறைமுகமாக பலவீனமாக இருந்தாருன்னா சனி நல்லது பண்ணிட்டு போவார். பொதுவாகவே கடக சிம்ம லக்னக்காரங்களுக்கு சனி நல்லது பண்ணுறது கிடையாது. அவர் இருக்கிற இடத்த பொறுத்து பலன்கள் மாறுபடும். சரிங்களா? அப்போ வந்து இப்போ மேஷ லக்னத்துக்கு பார்க்கலாம். சரிங்களா? மேஷ லக்னத்துக்கு சனி தசை வந்துச்சுன்னா அவர் வந்து மேஷ லக்னத்துக்கு சனி வந்து பெரிய அளவுக்கு யோகத்தை செய்யறது கிடையாதுங்க. சொல்லுவாங்க ஒரு சில பேர், சனி தசை பத்தொம்பது வருஷம் உங்களுக்கு வந்துருச்சு, சனி தசை உங்களை ஒரு வழி பண்ணிடும்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் பத்தொம்பது வருஷம் சனி தசையிலே வாழ்க்கையை மாற்றி விட்டுரும், புரட்டி போட்டுருன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அந்த சனி நல்ல இடத்துல இருந்தால் அவர் நல்லது பண்ணுவார், கெட்ட இடத்துல இருந்தால் கண்டிப்பாக கெடுதல்கள் தான் அதிகமாக இருக்கும். அப்போ மேஷ லக்னக்காரங்களுக்கு சனி பாதகாதிபதியாக வருவார். மேஷ லக்னத்துக்கு சனி வந்து பதினொன்றாம் அதிபதி, பத்து மற்றும் பதினொன்றாம் அதிபதி, ஒரு பாதகாதிபதியாக வந்துடுவார். இப்போ பதினொன்றாம் இடத்துல சனியெல்லாம் சம்மந்தப்பட்டுருச்சுன்னா அந்த மேஷ லக்னத்துக்கு சனி வந்து ஒரு வழி பண்ணிட்டு போகவே போக, ஒரு வழி ஒரு வழி ஒரு வழி பண்ணிட்டு தான் போகும், போட்டு புரட்டி எடுத்துரும். ஏன்னா அவர் பாதகாதிபதியை வேலை செய்வார். பணம் வர்ற மாதிரி இருக்கும், தொழில் நடக்கிற மாதிரி இருக்கும், பணம் வர்ற மாதிரி இருக்கும், அப்படியே க்ளோஸ் ஆயிரும். கூட இருக்கவங்க ஏமாற்றிட்டு போவாங்க, தொழில் அடி வாங்கிடுவீங்க, தொழில் நஷ்டமாகும். இதெல்லாம் பாருங்கள், இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி திசை வரனால நடக்கும். மனசு ஒரு ஸ்டெடி இருக்காது அவங்களுக்கு.
அடிக்கடி தொழில் மாற்றணும்னு நினைப்பாங்க, தொழில திருப்தி இருக்காது. ஏன்னா அவர் பாதகாதிபதியாக வந்துடுவார். இதே அவர் சுபகிரகங்களோட தொடர்பில் இருந்துட்டாருன்னா அந்த சனி மாதிரி கொட்டி கொடுக்க கிரகம் யாருமே இருக்காது, எந்த கிரகமும் வராது. இப்போ மேஷ லக்னத்துக்கு சனி பத்தாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. பதினொன்னுல இருந்தால் பிரச்சனை, பத்தாம் இடத்துல இருந்து சுபகிரகங்களோட சேர்க்கை தொடர்பில் இருந்தாருன்னா சனி கொட்டி கொடுப்பார் மேஷ லக்னக்காரங்களுக்கு. அதாவது சனி வந்து மேஷ லக்னத்துக்கு பதினொன்றில் இருக்கக்கூடாது. அவர் பாதகாதிபதியை வேலை செஞ்சு பணம் கொடுக்க வர்ற மாதிரி இவர் வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் அவுட் பண்ணுறதெல்லாம் அந்த சனி தான். அதனால் மேஷ லக்னக்காரங்களுக்கு சனி திசை வந்தால் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அவர் எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்கள், ரொம்ப முக்கியம். ரிஷப லக்னக்காரங்களுக்கு சனி ரிஷப ரிஷப லக்னக்காரங்களுக்கு சனி முழுமையான ராஜயோக அதிபதி. ஏன்னா வந்து அவர் ஒம்பது மற்றும் பத்தாம் அதிபதியாக வந்துடுவார். ரிஷப லக்னத்துக்கு சனி திசை வர்றது ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு ரிஷப லக்னமாக இருக்கீங்களா, உங்களுக்கு சனி திசை வந்துச்சா பாருங்கள், சனி நல்லவரோட சேர்ந்து நல்லவரோட சேர்ந்தால் கூடுதலான நன்மை பண்ணுவார். கெட்டவரோட சேர்ந்தால் பலன்கள் கொஞ்சம் குறைவு குறைபாடு இருக்கும். இப்போ ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிற இடத்துல உங்களுக்கு நானூறுரூவா ஐநூறுரூவா தான் கிடைக்கும். இதே நல்ல கிரகங்களோட சேர்ந்தா ஆயிரம் ரூபா சம்பாதி ஆயிரம் ரூபாய் குழைப்பீங்க உழைப்பீங்க, உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இதெல்லாமே இந்த சனி திசையில் தான் நடக்கும். ரிஷப லக்னத்துக்கு சனி திசை வர்றது ஒரு அருமையான அமைப்பு. அவர் இருக்கிற இடத்த பொறுத்து. ரிஷப லக்னக்காரர்களுக்கு சனி பரிபூர்ண ராஜயோக அதிபதி. அவர் நல்ல ஸ்தானத்துல எல்லாம் இருந்தாருன்னா, இப்போ பத்துலையோ இல்லை ஒன்பதாம் இடத்துல இருந்தோ உங்களுக்கு தொடர்புல இருந்து சுபகிரகங்களோட தொடர்புல இருந்தாருன்னா சனி திசை யோகத்தை செய்யும், அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும். அவர் ஒன்பதுல இருக்கிற விட பத்துல இருந்து சுபகிரகங்களோட தொடர்புல இருக்கிறது ரொம்ப நல்லது. ரிஷப லக்னத்துக்கு சனி திசை வந்தால் அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி மிதுன லக்னக்காரங்களுக்கு சனி வந்து எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக வந்துடுவார். அவர் எட்டாம் இடத்தோட தொடர்பில் இருந்தால் சனி திசை ஒரு வழி பண்ணிட்டு தான் போகும். நிறைய பிரச்சனை, அசிங்கமான விபத்து, தொழில நஷ்டம், வேலை இழக்கிறது, வேலை பறி போகிறது, கூட இருக்கவங்க முதுகில் குத்துறது, பெரிய கடனில் போய் மாட்டுறது எல்லாமே அந்த மிதுன லக்னத்துக்கு எட்டில் சனி சம்மந்தப்பட்டா. அதாவது அந்த இரு ஆதிபத்திய கிரகம் வந்து எதில் எந்த இடத்துக்கு தொடர்பில் இருக்கோ அதை தான் முதல் வேலை செய்யும். இப்போ எட்டில் உங்களுக்கு வந்து மிதுன லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல சனி சம்மந்தப்பட்டாருன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சனி திசை அந்த எட்டாம் இடத்தோட பலனே தான் உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து கொஞ்சம் நடக்கிற மாதிரியே போகும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தோட பலனை கொடுப்பாரு உங்களுக்கு. அதனால் வந்து எட்டாம் இடத்துல சனி தொடர்பு இல்லாமல் வேற ஒரு இடத்துல இருந்தாருன்னா இது பத்தில் கூட சனி இருக்கலாம். மிதுன லக்னத்துக்கு பத்தில் குருவோட வீட்டில் சனி இருந்தால் கூட யோகத்தை செய்யும். அப்போ உங்களுக்கு டூ இன் ஒன்னாக வேலை செய்யும். நல்லதும் கெட்டதும் கலந்து இருக்கும் மிதுன லக்னக்காரங்களுக்கு சனி திசை வந்தால். கடக லக்னம், கடக லக்னத்துக்கெல்லாம் சனி திசை வராமல் இருக்கிற வரைக்கும் நல்லதுங்க. கடக லக்னத்துக்கு வந்து சனி திசை வந்ததுனால ஒரு வழி ஒரு போட்டு புழிஞ்சு எடுத்துருவார். வாட்டி வதச்செடுக்கிற வட வதச்செடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி திசையில் தான். சனி திசை வந்து பார்த்தீங்கன்னா கடகலக்னக்காரங்களுக்கு வரவே கூடாது. அப்படி வந்தால் கூட அந்த சனி மறைமுகமாக பலம் இழந்து இல்லை சனி வந்து கெட்டு போய் சுபகரங்களோட தொடர்புல இருந்து, ஏன்னா அந்த ஃபில்டர் அந்த அதாவது எப்படி சொல்கிறதுன்னா அந்த இயற்கை பாவகிரகம் அதோட கெடுபலன்கள் அதோட அது அப்படியே ஃபில்டர் ஆகிட்டாருன்னா நீச்சமாயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பலம் இழந்தோ கெட்டு போயிட்டாருன்னா சுபகிரகங்களோட தொடர்பு இருந்துச்சுன்னா அவர் கெடுதல் பண்ண முடியாமல் இருப்பார். அவர் கெடுதல் பண்ணக்கூடிய அத்தனை நெகட்டிவ் வைப்ரேஷனால ஃபில்டர் ஆயிரும். இதே அவர் உச்சமாயிட்டு கடகலக்னத்துக்கு நாலாம் இடத்துல சனி உச்சமெல்லாம் ஆயிட்டாருன்னா சனி திசை ஒரு வழி பண்ணிடும். சனி திசை வந்து மறைமுகமாக கெட்டு போகணும் கடகலக்னத்துக்கு.
அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்கு சிம்ம லக்னத்துக்கு வந்து சனி வந்து மூணாம் இடத்துல இருக்கலாம். இப்போ மூணாம் இடத்துல மறைஞ்சு உச்சமடைகிறது நல்லது, சுபகிரகங்களோட தொடர்பு இருக்கிறது நல்லது. இப்போ சனி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னக்காரங்களுக்கு உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்தோட சம்மந்தமெல்லாம் பட்டுச்சுன்னா நிறைய பிரச்சனை கொடுத்துரும். கடன், நோய், எதிர்ப்பு, நண்பர்களால் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, இதெல்லாமே இந்த ஏழாம் இடத்து சனி தனிச்ச சனி கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ கடக சிம்ம லக்னக்காரங்களுக்கு சனி வந்து தனி தசை வராமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. கன்னி லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்னி லக்னத்துக்கும் சனி தசை நல்லது பண்ணுங்க. அவர் ஆறாம் அதிபதியாக வேலை செய்வார், கடனையும் கொடுப்பார். சரிங்களா? கடனும் இருக்கும், அப்பப்போ கொஞ்சம் வியாதி வந்துட்டு போகும், எதிர்ப்புகளும் இந்த மாதிரி இருக்கும். ஆனால் அவர் நல்லதும் பண்ணுவார். ஏன்னா கன்னி லக்னக்காரங்களுக்கு சனி நல்லவர் ப்ளஸ் கெட்டவர் ரெண்டுமே டூ இன் ஒன்னாக வேலை செய்யும். அப்போ கன்னி லக்னக்காரங்களுக்கு சனி இருக்கிற இடத்த பொறுத்து பலன்கள் கண்டிப்பாக கொடுக்கும். கன்னி லக்னக்காரங்களுக்கு சனி தசை வர்றது நல்லது. அஞ்சு மற்றும் ஆறாம் அதிபதியாக வருவார், சனி தசை வர்றது நல்லது தான். துலாம் லக்னம், துலாம் லக்னத்துக்கு பரிபூர்ண ராஜயோக அதிபதி, முழுமையான ராஜயோக அதிபதி. துலாம் லக்னத்துக்கு சனி யார்? நாலு மற்றும் அஞ்சாம் அதிபதியாக வருவார். வண்டி, வீடு, வாகனத்துக்கு உண்டான கிரகமும் சனி தான், குழந்தை கொடுக்கக்கூடிய கிரகமும் சனி தான். அவர் நல்ல ஒரு இடத்துல இருந்தாருன்னா உங்களுக்கு குருவோட தொடர்பு, பார்வை, சுக்கிரனோட சேர்க்கை அல்லது பார்வை, வளர்பிறை சந்திரனோட கனெக்ஷனில் இருந்தாருன்னா சனி திசை பத்தொன்பது வருஷம் கொட்டி கொடுக்கும் உங்களுக்கு. ராஜ வாழ்க்கை, மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகிறதெல்லாம் இந்த துலாம் லக்னக்காரங்களுக்கு பாருங்கள், அந்த சனி திசை வர்றதுனால தான் வரும். இது சனி வந்து ஜென்ம லக்னத்திலே துலாமத்திலே உச்சமாகிறது நல்லது கிடையாது. நிறைய விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? சனி கெட்டு போகணும், மறைமுகமாக பலம் இழந்து நல்ல கிரகங்களோட சேர்ந்தாருன்னா ஒரு சுபராக மாறிடுவார். ஒரு கெட்டவர் வந்து நல்லவரோட சேர்ந்தா நல்லவராக மாறிடுவார். அப்போ நல்ல பலன் அந்த பத்தொம்பது வருஷம் இருக்கும். அப்போ துலாம் லக்னத்துக்கு சனி வர தசை வர்றது அருமையான அமைப்பாக இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அடுத்து விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு சனி வந்து மீடியமாக அது ஒரு பரவாயில்லன்னு சொல்லலாம். அவர் வந்து பார்த்திங்கன்னா மூணு மற்றும் நாலாம் அதிபதியாக வருவார். சனி தசை வர்றது விருச்சக லக்னக்காரங்களுக்கு கூட நன்மை செய்யுது. விருச்சக லக்னக்காரங்களுக்கு கூட சனி வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி வந்து லைஃப்பில் செட்டில் ஆகிறதெல்லாம் பாருங்கள், விருச்சக லக்னக்காரங்களுக்கு சனி திசை வரனால வரும். ஆனால் சனி வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துலலாம் போய் நீச்சம் அடைஞ்சிடக்கூடாது. சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருச்சக லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சா கூட உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா பன்னெண்டில் போய் மறைஞ்சு உச்சமாவார். அப்போ சனி திசை மறைமுகமாக நல்லது பண்ணும். இப்போ விருச்சக லக்னக்காரங்களுக்கும் சனி திசை ஒரு மீடியமான பலன் கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சரிங்களா? விருச்சக லக்னமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சனி திசை வந்துச்சான்னு பாருங்கள், ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்திருப்பீங்க. ஆனால் சனி கெட்டு போகாமல் இருக்கணும். சனி வந்து சுபகிரகங்களோட தொடர்பு இருக்கணும், பாவகிரகங்களோட தொடர்பு இருக்கவே கூடாது. அடுத்தது தனுசு லக்னத்துக்கு. தனுசு லக்னத்துக்கு சனி அதே மாதிரி தான். தனுசு லக்னத்துக்கும் சனி மீடியமான ஒரு அமைப்பு தான். ஏன்னா ஒரு சமமான பலன் கொடுப்பார். ஏன்னா தனுசு லக்னத்துக்கு சனி வந்து ரெண்டு மற்றும் மூணாம் அதிபதியாக இருக்கிறனால தனுசு லக்னத்துக்கு சனி ஒரு மத்தியமமான ஒரு மீடியமான கிரகமாக இருக்கிறனால அது ஒரு நல்ல ஒரு டீசெண்டான ஒரு நல்ல ஒரு லைஃப் தான் சனி திசையில் கிடைக்கும். சனி இருக்கிற இடத்த பொறுத்து சனியோட சேர்ந்த கிரகம் சனியை பார்த்த கிரகம், அதை வச்சு பலன்கள் மாறுபடும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகர லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து லக்னாதிபதியாக வருவார் மற்றும் ரெண்டாம் அதிபதியாக வருவார். மகர லக்னத்துக்கு வந்து சனி தனஸ்தானாதிபதி. அப்போ மகர லக்னத்துக்கு சனி திசை வர்றது ஒரு அருமையான அமைப்புன்னு சொல்லலாம். யோகத்தை செஞ்சிடும். ஒரு ஒரு அரு அருமையான ஒரு வாழ்க்கை, ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் பாருங்கள் இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். நீங்கள் மகர லக்னமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சனி திசை வந்ததுன்னா பாருங்கள், அவர் கண்டிப்பாக பணப்பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்காது. இப்போ சனி ரெண்டாம் இடத்துலேருந்து உங்களுக்கு குருவோட தொடர்பு இல்லை குருவோட பார்வையில் இருந்ததுன்னா அந்த சனி திசையில் கொட்டி கொடுக்குங்க. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறது எல்லாமே இந்த சனி திசையில் தான். சனி சுபரோட சேர்க்கையில் இருக்கணும். இது பாவகிரகங்களோட சேர்க்கையில் இருந்தால் அந்த யோகத்தை பண்ண முடியாமல் பண்ணிடுவார். அந்த யோகத்தை அனுபவிக்க முடியாது. மகர லக்னத்துக்கு சனி திசை வர்றது ரொம்ப நல்லது. கும்ப லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி திசை வந்து பார்த்திங்கன்னா பணத்தை கொடுத்து விரயம் பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா கும்ப லக்னத்துக்கு ஒரு பன்னெண்டாம் அதிபதியாக வந்துடுவார். அப்போ சனி திசை கும்பலக்னக்காரங்களுக்கு வந்து விரையாதிபதியாக வர்றதுனால அந்த சனி எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கணும். இப்போ சனி பன்னெண்டாம் இடத்துல இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அந்த சனி திசை ஃபுல்லாக விரயம்தான், பணத்தை சேஃப்டி பண்ண முடியாது, சேர்த்தி வைக்க முடியாது. அப்போ கும்பலக்னக்காரங்களுக்கு சனி இருக்கிற இடத்த பொறுத்து பலன்கள் கூடுதல் குறைவாக கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? இதே மீன லக்னக்காரங்களுக்கு சனி மத்தியமமான பலன் கொடுப்பார். ஏன்னா ஒரு பதினொன்றாம் அதிபதியாக வேலை செய்வார், பன்னெண்டாம் அதிபதியாக வேலை செய்வார். அப்போ மீன லக்னத்துக்கு வந்து சனி வந்து பணத்தை கொடுக்கும், ஆனால் வந்து விரயமும் பண்ண வச்சிரும். பணம் வரும், செலவு பண்ணுவீங்க, வரும், செலவு பண்ணுவீங்க, இப்படியே தாங்க அந்த சனி திசையில் இருக்கும். இது இதே சனி வந்து பன்னெண்டாம் இடத்தோடய சம்மந்தப்பட்டாருன்னா கம்ப்ளீட்டாக விரயம் இருக்கும். இது பதினொன்றாம் இடத்தோட தொடர்பில் இருந்தாருன்னா அது அதிகமான பலன் வந்து பார்த்திங்கன்னா அது பதினொன்றாம் இடத்துக்கு உண்டான பலன் தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வேலை செய்யும். பதினொன்றுலேயே சனி இருந்தாருன்னா, அதாவது மகரத்தில் இருந்தாருன்னா மீன லக்னத்துக்கு பணம் இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி விரயமும் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஆனால் மேக்சிமம் சனி எந்த இடத்துல இருக்காரோ அதோட இதுதான், அதோட தொடர்பு தான் அதிகமாக இருக்கும். இப்போ பதினொன்றில் இருந்தாருன்னா லாபத்தை கொடுக்கும், பன்னெண்டில் இருந்தாருன்னா கம்ப்ளீட்டாக விரயத்தை கொடுக்கும். அப்போ மீன லக்னக்காரங்களுக்கு சனி திசை வந்தாலும் கண்டிப்பாக ஒரு ஒரு மீடியமான ஒரு மத்தியமமான ஒரு சமமான பலனை கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் சனி எந்த அமைப்பில் இருக்காங்க, யாரோட சேர்ந்துருக்காங்க, யாரால் பார்க்கப்பட்டிருக்காங்க பாருங்கள். ஏன்னா சனி வந்து நிறைய சனியை பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா சனிங்கிறது பாவ கிரகம், அந்த இருள் கிரகம், அந்த முதன்மையான பாவ கிரகம் சனி தான். அப்போ அந்த இருள் கிரகத்தோட ஒரு ஒளி கிரகம் இருக்க இருந்ததுன்னா நீங்கள் வெளிச்சத்தில் இருப்பீங்க, நல்லா சம்பாதிக்க போகிறீங்க, செட்டில் ஆக போகிறீங்கன்னு அர்த்தம். அந்த இருள் கிரகத்தோட இன்னொரு இரு இருள் கிரகம் சேர்ந்து, இப்போ செவ்வாயோட சனி சேர்ந்து, சனியோட உங்களுக்கு ராகு சேர்ந்து, சனியோட சூரியனால சேர்ந்துச்சுன்னா அந்த சனி திசை பெரிய அளவுக்கு யோகத்தை செய்ய முடியாமல் ஒரு இருட்டான ஒரு வாழ்க்கை தான் வாழ வைக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அப்போ சனி சுபரோடு இருந்தால் நல்லவராக மாறிடுவார், கெட்ட கிரகத்தோடு சேர்ந்தால் மேலும் கெட்டது பண்ணுவாருங்கிறதுல மாற்றமே கிடையாது. சரிங்களா? அப்போ சனி நல்லவரோடு இருக்கணும், சுபகிரகங்களோடு இருக்கணும், கெட்ட கிரகங்களோடு இருக்கக்கூடாது. என்ன லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, உங்கள் வயசு என்ன, என்ன தசாபுத்தி இப்போ போகுது, இப்போ சனி திசை போயிட்டு இருக்கா இல்லை இனிமேல் சனி திசை வருமானு பாருங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா?
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த Channel பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.